Ajith Kumar sir மாதிரி இருக்காதீங்க. இன்னும் வருஷத்துல 2-3 படங்கள் பண்ணுங்க சார். அதுதான் ரொம்ப முக்கியமானது. நம்ம போட்ட காசை நமக்கு திரும்பி வரணும். அதுல இருந்து அட்லீஸ்ட் 10 20 நமக்கு அதிகமா கிடைக்கணும். அப்ப நம்ம ஓவரா பண்ணிட்டோம்னா கூட அது கெடுதல் தான். ஸோ எந்த அளவுக்குமா அதை யூஸ் பண்றோமோ அதுதான் அது. ஒரே இடத்துல நம்ம இருந்தா அப்படியே ஸ்டாக்னன்ட் தண்ணி மாதிரி ஆயிடுவோம். EMI டைட்டிலே ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாருக்கும் கனெக்ட் ஆகிற மாதிரி டைட்டில், யூனிவர்சல் டைட்டில்னு தான் அது. ஸோ EMI இல்லாமல் யாராலையும் இருக்க முடியாது போல இருக்கே, அப்படி ஒரு லைஃப்ல நம்ம வந்திருக்கோம். நம்ம அதை யூஸ் பண்ணா அதை விட ஒரு சிறப்பான ஒரு விஷயம் இல்லை EMI, இல்லையா? வீடு வாங்குறதுல இருந்து வண்டி வாங்குறதுல இருந்து எல்லாத்துக்கும் உதவுது இது. ஆனா அது வந்து தப்பா நம்ம ஓவரா பண்ணிட்டோம்னா கூட அது கெடுதல் தான். ஸோ எந்த அளவுக்குமா அதை யூஸ் பண்றோமோ அதுதான் அது. அதை ஒரு விழிப்புணர்வாகவும் ஒரு நல்ல விஷயமாவும் படத்தில் சொல்லியிருப்பாங்க. ஸோ படத்தோட ப்ரொடியூசருக்கு முதல்ல நம்ம வரவேற்போம். அவர் ஜெயிக்கணும். இந்த காலத்துல படம் பண்ணிட்டு ரிலீஸ் பண்றது, எந்த காலத்துலயும் படம் பண்ணிட்டு ரிலீஸ் பண்றது ரொம்ப பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை. அந்த சாதனையில நீங்க இறங்கியிருக்கீங்க சார், வாழ்த்துக்கள். நீங்க ஜெயிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. நம்ம போட்ட காசை நமக்கு திரும்பி வரணும். அதுல இருந்து அட்லீஸ்ட் 10 20 நமக்கு அதிகமா கிடைக்கணும். அந்த மாதிரி ஒரு நல்ல உங்களுக்கு வரணும். And I hope it happens. அதே மாதிரி படத்தோட டைரக்டருக்கு வாழ்த்துக்கள். நாங்கெல்லாம் நடிக்கும்போது டைரக்டர்ஸ் வந்து நமக்கு கதை சொல்லும் போது நடுவுல நாங்க கேட்போம், யார் நீங்க, யாரோட அசிஸ்டன்ட் அப்படி. அந்த மாதிரி நிறைய விக்ரமன் சாரோட அசிஸ்டன்ஸோட ஒர்க் பண்ணியிருக்கேன். KS Ravikumar சாரோட நிறைய அசிஸ்டன்ஸ் கூட நான் படங்கள் பண்ணியிருக்கேன். சுந்தர் சி சாரோட நிறைய அசிஸ்டன்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ நிறைய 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 நல்ல புதிய தயாரிப்பாளர் கூட நான் வந்து ஃபர்ஸ்ட் படம் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்க எல்லாம் வந்து ஒரு ஜெனரேஷன்ஸா வருவாங்க, எந்த ஸ்கூல்ல இருந்து வராங்க. ரொம்ப சந்தோஷம், பேரரசு சாரோட ஸ்கூல்ல இருந்து வந்திருக்கீங்க, வாழ்த்துக்கள். படத்துல ஒர்க் பண்ண Dhanya, yeah, all the best to you. Yeah, and படத்தில் நடிச்ச ஆதவன் சார், இன்னும் வருஷத்துல 2-3 படங்கள் பண்ணுங்க சார். ajith kumar சார் மாதிரி இருக்காதீங்க. We want you to see you more. Yeah, and Pandi, you also. I think I worked with you long back, இல்லையா? சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கோம் நம்ம. எப்பவுமே லைஃப்ல ஏதாவது நம்ம புதுசா பண்ணணும், நம்ம நம்மளையே டிஸ்கவர் பண்ணணும், புதுசு புதுசா ஏதாவது செஞ்சுட்டே இருக்கணும், ஒரு ஓடுற நதி போல இருக்கணும்னு எனக்கு எப்பவுமே தோணும். ஒரே இடத்துல நம்ம இருந்தா அப்படியே ஸ்டாக்னன்ட் தண்ணி மாதிரி ஆயிடுவோம் அப்படின்னு நினைக்கிறவனா, புதுசா ஏதாவது நம்ம டிஸ்கவர் பண்ணணும், நமக்குள்ள இருக்கிற எவ்வளோ டேலண்ட்ஸ் இருக்குது அதை நம்ம ஏதாவது வகையில கொண்டு வரணும்னு நினைச்சிட்டு கைக்குட்டை ராணின்னு ஒரு சின்ன குறும்படமை நான் டைரக்ஷன் பண்ணேன். இந்த படம் வந்து இதே பிரசாத்ல வந்து பிரசாத் மல்டிமீடியால வந்து ஒரு சின்ன கோர்ஸ் எடுத்து டைரக்ஷன் கோர்ஸ்ல சேர்ந்து இங்க படிச்சு கடைசியில் அந்த படிப்போட முடிக்கிற நேரத்தில் வந்து நாம் வந்து ஷார்ட் ஃபில்ம் எடுக்கணும். அதில் வந்து என் கூட 8 பசங்க படித்தாங்க. All were boys, I was the only girl and the most senior. <laughs> So ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அண்ட் வேலிடிட்டரி ஃபங்க்ஷனும் இங்கே தான் நடந்தது. சர்டிஃபிகேட் கூட இங்கே தான் நான் வாங்கினேன். பிரசாத் இவ்வளோ பெரிய இன்ஸ்டிடியூஷனில் படிக்கிறது எவ்வளோ எனக்கு ஒரு சந்தோஷம், எவ்வளோ எனக்கு பெருமைன்னு சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. இதே ஸ்க்ரீனில் என்னோட கைக்குட்டை ராணியை வந்து ஷோ போட்டாங்க. ஸோ ஒரு சின்ன குறும்படம் எடுத்திருக்கேன், ரொம்ப க்யூட்டான ஒரு ஃபில்ம். இந்த ஃபில்ம் வந்து ஜெய்ப்பூர் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் இப்போ ஜான்வரி மாசத்தில் நடந்தது. அதுக்கு பெஸ்ட் சில்ட்ரன்ஸ் அவார்டு கிடைச்சது. அதுக்கப்புறம் சென்னை ஷார்ட் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் கூட நாமினேட் ஆச்சு, டெல்லி ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் கூட நாமினேட் ஆச்சு. அதே மாதிரி நிறைய ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ்க்கு அனுப்பியிருக்கேன், பார்க்கலாம். <laughs> ஸோ இதுதான் என்னோட இது.